Welcome to தமிழ் கணிதன். நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொகுத்து நம்ம வரிசையாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக வந்து பார்த்தோன்னா நம்ம நாற்பத்தி நாலாவது நாள் வகுப்பை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நாற்பத்தி ஐந்தாவது நாள் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த எண் தொடர்லேருந்து ஏபிஜிபியில் ஃபர்ஸ்ட் நம்ம தியரிலாம் எப்படி கேட்பாங்கன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் இதனுடைய தொடர்ச்சி டீஃபாக அந்த டாபிக்ல நம்ம இறங்கலாம். ஓகேவா? ஏபிஜிபிலேருந்து கம்பல்சரி நல்லா கவனிச்சுங்க, டைரெக்டாக ஃபார்முலா கேட்பாங்க. ஸோ அதனால் ஃபார்முலா கன் கம்பல்சரினா நான் படிச்சாகணும். ஓகே, அதேமாதிரி தியரி கொஷின்ஸும் ஏபிஜிபிலேருந்து அடிக்கடி வருது. அந்த தியரி கொஷின்ஸை எப்படி அடிக்கலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு வாரத்திற்கு பார்த்தோன்னா நம்ம விழுப்புரத்தில் டார்கெட் ஸ்டடி சென்டரில் நம்ம செவன் டேஸ் ப்ரோக்ராம் நம்ம நடத்துகிறோம். ஸோ அதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட நேம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா பேருக்குமே நம்மளோட ஷார்ட்கட் புக் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். அது போக ஆன்லைன் கிளாஸும் ஃப்ரீ தான், அவங்களுக்கு டெஸ்ட் பேஜும் ஃப்ரீ தான். சரி சார், அதே மாதிரி பார்த்தோன்னா நம்மளோட எனக்கு புக்கு மட்டும் வேணும் சார் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு ஷார்ட்கட் போட்டால் தான் நம்மளுக்கு என்னது கணக்குன்றது குழம்பும். நம்ம வந்து பார்த்தோன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நான் அதோட லிங்க் கீழே வச்சிருக்கேன், அதை எடுத்து பாருங்க. ஏன்னா ஒரே டாபிக், அதாவது ஒரு டாபிக் எடுத்துனா ஒரே ஷார்ட்கட் தான் நான் சால்வ் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸை பற்றி கவலையப்பட வேணாம். சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு பாருங்களேன், இதில் வந்து பார்த்தோன்னா பெருக்கு தொடர், கூட்டுத்தொடர், அதுக்கப்புறம் பிபோனசி தொடர், மாறிலி கூட்டுத்தொடர், பூஜ்ஜிய மாறிலி கூட்டுத்தொடர். ஸோ இந்த மாதிரி நாலு வகையான தொடர்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க கூட்டுத்தொடர்னா என்னன்னு தெரியும், அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். ஸோ இங்கிலீஷில் சொல்லலாம் ஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூட்டுத்தொடர்னா என்ன? ஒரே நம்பர் கூட்டிகிட்டே போகும் அல்லது ஒரே நம்பர் குறைஞ்சிட்டே வரும். கிளியர் தானே? ஓகே. சரி, இதுல என்ன சார் தியரியை கேட்க போறாங்கன்னா நம்ம பாருங்க, அடுத்தடுத்து நான் சொல்றேன். பெருக்கு தொடர்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். பெருக்கு தொடர்னா ஜிபி, ஜாமெட்ரி ப்ராக்ரஸ் ப்ராக்ரஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நம்பர் பெருக்கிக்கிட்டே போகும் அல்லதுனா ஒரே நம்பர் வகுத்துக்கிட்டே போகும். கிளியரா? ஓகே. அடுத்து பிபோனசி தொடர் அப்படின்னா பிபோனசின்றதை எஃப்னு சொல்லுவாங்க. ஸோ பிபோனசி தொடர்னா என்னன்னா அடுத்தடுத்து என்ன கூட்டிகிட்டே போகணும். பாருங்களேன், ஒன்று plus one two, one plus two three, two plus three five, three plus five eight, இப்படி போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா மாறிலி கூட்டு தொடர் அல்லது மாறிலி பெருக்கு தொடர் அப்படின்னா ஒரே நம்பராக போய்கிட்டே இருக்கும். கிளியரா? அடுத்து பூஜ்ஜிய மாறிலி தொடர்னா எல்லாமே என்ன ஆகும்? பூஜ்ஜியமா இருக்கும். ஓகே, இதுல இருந்து என்ன தியரி கேட்பாங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்போ கூட்டு தொடர்ல கூட்டுத்தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணை கழித்தாலோ அல்லது கூட்டினாலோ கிடைக்கக்கூடிய தொடர் கூட்டு தொடராகவே அமையும். கேள்வி கேட்கலாம். நாலு கூற்றை கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் எது தவறான கூற்று அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்ப பாருங்களேன், இது கூட்டுத்தொடர். ஒரே நம்பரை கூட்டினாலோ அல்லது கழிச்சாலோ வரக்கூடிய தொடர் என்னவா இருக்குன்னு பாருங்களேன், கூட்டுத்தொடராக இருக்கும். இப்ப பாருங்களேன், இப்ப எந்த நம்பரும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்ப நான் என்ன பண்றேன், எல்லா உறுப்புலையும் நான் ஒன்றை கழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒன்றை கழிச்சாலும் ஒன்னு, அடுத்து இதுல ஒன்றை கழிச்சா மூணு, இதுல ஒன்றை கழிச்சா அஞ்சு, இதுல ஒன்றை கழிச்சா ஏழு, இதுல ஒன்றை கழிச்சா ஒன்பது, இப்படி போய்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்க, கிடைக்கக்கூடிய தொடரும் பாருங்க கூட்டு தொடரா இருக்கும். கூட்டு தொடர்னா என்ன? அதனுடைய டிஃபரன்ஸ் எல்லாத்துலயும் ஒன்னா இருக்கணும். ஓகேங்களா? ஒண்ணு கிடையாது, ஒரே நம்பரா இருக்கணும். இப்போ பாருங்க, ஒன்று, இதோட இதனுடைய டிஃபரன்ஸ் அளவு ரெண்டு, இதுல ரெண்டு, இதுல ரெண்டு, இதுல ரெண்டு, ஒரே நம்பர் கூட்டிகிட்டே போதா? அப்போ ஒரு கூட்டுத்தொடரில் ஒரே எண், அதாவது ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரு எண்ணை கூட்டினால் என்ன கிடைக்கும்? வரக்கூடிய தொடர் கூட்டுத்தொடராகத்தான் இருக்கும். அதே மாதிரி கழித்தால் என்ன தொடராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே அது கூட்டுத்தொடராக தான் இருக்கும். இப்போ பாருங்க, சரி சரி நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஒரே நம்பரை கழிச்சிருக்கேன். ஓகேவா? நான் இப்போ ஒன்று கழிச்சிருக்கேன், இதில் ஒன்றை இதில் ஒன்றை கழிச்சிருக்கேன், ஒன்று கழிச்சிருக்கேன், எல்லாத்துலேயுமே என்னது ஒன்றை கழிச்சிருக்கேன். ஸோ கழிச்சா என்னது எனக்கு கூட்டுத்தொடராக தான் வருது. அதே இது கூட்டினா என்னன்னு பாருங்களேன். இப்போ கூட்டி பாருங்க, இதில் ஒன்றை கூட்டி பார்ப்போமா? கூட்டினா அளவு நம்மளுக்கு பதினொன்னு கிடைக்கும். இதில் ஒன்றை கூட்டினா ஒன்பதுன்னு கிடைக்கும். இதில் ஒன்றை கூட்டினா ஏழுன்னு கிடைக்கும். இது அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ இதில் மூணுன்னு கிடைக்கும். இப்படி போகும். இப்போ பாருங்க, இதனுடைய டிஃபரன்ஸ் அளவு ரெண்டு, ரெண்டு குறைஞ்சிருக்கா, அடுத்து ரெண்டு குறைஞ்சிருக்கா, அடுத்து ரெண்டு குறைஞ்சிருக்கா, ஒரே நம்பர் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ இதுவும் என்னது ஒரு கூட்டுத்தொடர் தான். அப்போ ஒரு கூட்டுத்தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணால் கூட்டினாலோ கழித்தாலோ அது கூட்டுத்தொடராகவே அமையும். கிளியரா புரிஞ்சுதா? ஓகே. அதே மாதிரி பெருக்கினாலோ வகுத்தாலோ என்ன தொடர் அமையும்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்களேன், இப்போ நான் என்ன பண்றேன், பெருக்கி பார்க்க போறேன். இப்போ நான் ரெண்டாவது பெருக்கி பார்க்குறேன். இது ரெண்டாவது பெருக்கினா அளவு நாலு. ஓகேவா? இது ரெண்டாவது பெருக்குனா எட்டு, இது ரெண்டாவது பெருக்குனா பன்னிரெண்டு, இது ரெண்டாவது பெருக்குனா பதினாறு, அடுத்து இருபது. ஸோ இப்போ பாருங்களேன், இப்போ என்னது ஒரு கூட்டு தொடராக தான் இருக்கும். பாருங்க, ஒரே நம்பர் கூடிக்கிட்டே போகும். பாருங்க, இங்கிருந்து இங்க நாலு கூடி இருக்கு, இங்கிருந்து இங்க நாலு கூடி இருக்கு, இங்கிருந்து இங்க நாலு நாலு நாளா கூடிட்டே போகுது. இதே இதை வகுத்து பார்க்கலாமா? ஸோ இதை வகுத்து பாருங்க, இதை வகு ரெண்டாவது வகுக்கிறேன்னு வச்சுக்கலாம். இதை வகுத்தா அளவு ஒன்று, இது ரெண்டாவது வகுத்தா ரெண்டு, இதை ரெண்டாவது வகுத்தா மூணு, இது ரெண்டாவது வகுத்தா நாலு, இது ரெண்டாவது வகுத்தா அஞ்சு, இப்படி போகும். அப்போ பாருங்க, இதுவும் என்னது ஒரு கூட்டுத்தொடராக இருக்கும். பாருங்க, இங்கிருந்து ஒன்று கூடி இருக்கு, இங்க ஒன்று கூடி இருக்கு, ஒன்று கூடி இருக்கு, ஒன்று கூடி இருக்கு. அப்போ ஒரு கூட்டுத்தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணால் கூட்டினாலோ கழித்தாலோ அல்லது பெருக்கினாலோ வகுத்தாலோ கிடைக்கக்கூடிய தொடர் என்னவா இருக்கும்? கூட்டுத்தொடராகத்தான் அமையும். சரி, இதே கண்டிஷன் பெருக்கு தொடருக்கு அமையுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அமையும். ஓகேங்களா? ஆனா ஒரு கண்டிஷன் மட்டும் வராது. அது என்ன நம்ம பார்ப்போம். இப்போ கவனிங்களேன், இது பெருக்கு தொடர். பெருக்கு தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணால் கூட்டி பார்ப்போம். சரிங்களா? பாருங்க, ஒரே நம்பரை கூட்டி பார்க்குறேன். ஒன்றை கூட்டி பார்ப்போம். இதுல ஒன்றை கூட்டினா அளவு மூணு, இதுல ஒன்றை கூட்டினா அஞ்சு, இதுல ஒன்றை கூட்டினா ஒன்பது, இதுல ஒன்றை கூட்டினா பதினேழு, இதுல ஒன்றை கூட்டினா முப்பத்தி மூணு. இப்போ பாருங்க, இது பெருக்கு தொடர். பெருக்கு தொடரில் ஒரே நம்பரை கூட்டியிருக்கேன். கூட்டினா இது கிடைக்கக்கூடிய ஆன்சர் பெருக்கு தொடரா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. ஏன்? இங்க இங்க இருந்து பார்த்தோம்னா எதால பெருக்கிருக்காங்க தெரியாது. ஓகேங்களா? இதை பாருங்க, இதை பாருங்க, ஒரே நம்பர் டிஃபரன்ஸ் வராது. சரி, காமன் ரேஷியோ பொது விகி விகிதம் வராது. கிளியரா? ஓகே. அப்போ பெருக்கு தொடர்ல ஒரே நம்பரை கூட்டினாலோ அல்லது கழித்தாலோ அது பெருக்கு தொடராக அமையாது. ஓகேங்களா? இப்ப கழிச்சு பாருங்களேன், இதுல ஒண்ணு கழிச்சா ஒண்ணு, இதுல ஒண்ணு கழிச்சா மூணு, இதுல ஒண்ணு கழிச்சா ஏழு, இதுல ஒண்ணு கழிச்சா பதினஞ்சு, இப்படி போகுமா? இப்ப பாருங்க, இங்க இருந்து இங்க மூணு கோடி பெருக்கிருக்காங்க, இங்க இருந்து இந்த மூணாவது பெருக்கினா இங்க ஒன்பது வரணும். ஆனா என்ன வந்திருக்கு? ஏழு வந்திருக்கு. அப்போ பெருக்கு தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணால் கழித்தாலோ அல்லது கூட்டினாலோ கிடைக்கக்கூடிய தொடர் என்னவா இருக்கும்? பெருக்கு தொடராக அமையாது.
ஆனால் பெருக்கினாலோ வகுத்தாலோ அமையும். பாருங்களேன், இப்போ ஒரே நம்பரை நான் பெருக்கி பார்க்குறேன். இது ரெண்டால பெருக்குங்களேன், ரெண்டால பெருக்குனா வரும் நாலுன்னு வரும். இது ரெண்டால பெருக்குனா எட்டு, இது ரெண்டால பெருக்குனா பதினாறு, இது ரெண்டால பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. இப்போ பாருங்க, இங்கிருந்து நாலா பெருக்கிருக்காங்க, சரி இங்கிருந்து இங்க ரெண்டா பெருக்கிருக்காங்க, இங்கிருந்து ரெண்டு, இங்கிருந்து ரெண்டு. அப்போ ஒரே நம்பரை பெருக்குனேன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய தொடர் என்ன? பெருக்கு தொடரா வருது. அதே மாதிரி வகுத்து பாருங்க, இது நான் ரெண்டால வகுக்கிறேன்னு வச்சுங்களேன், ரெண்டால வகுத்தா பாருங்க ஒன்னு, இது ரெண்டால வகுத்தா ரெண்டு, இது ரெண்டால வகுத்தா நாலு, இது ரெண்டால வகுத்தா எட்டு, இது ரெண்டால வகுத்தா பதினாறு. இப்போ பாருங்க, ஒரே நம்பர் பெருக்கிட்டே போகும். பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒரே நம்பர் பெருக்கிட்டே போகுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பெருக்கு தொடர்ல ஒரே எண்ணை கூட்டினாலோ கழித்தாலோ பெருக்கு தொடராக அமையாது. ஆனால் பெருக்கினாலோ வகுத்தாலோ என்ன பெருக்கு தொடராக அமையும். ஸோ நாலு கூட்டு சொல்லியிருக்கேன், நல்லா கவனிங்க. கூட்டு தொடரில் ஒரே ஒவ்வொரு உறுப்பிலும் ஒரே எண்ணால் கூட்டினாலோ கழித்தாலோ கூட்டு தொடராக தான் வரும் வரும். அதே மாதிரி கூட்டு தொடரில் ஒரே எண்ணை பெருக்கினாலோ வகுத்தாலோ கிடைக்கக்கூடிய தொடர் என்ன? கூட்டு தொடர் தான். அப்போ கூட்டு தொடருக்கு பெருக்கினாலோ வகுத்தாலோ கழித்தாலோ கூட்டினாலோ என்னது? கூட்டு தொடர் தான். ரெண்டு கண்டிஷன் ஓகேவா? மூணாவது பெருக்கு தொடரில் பாருங்களேன், பெருக்கு தொடரில் ஒரே எண்ணை கூட்டினாலோ கழித்தாலோ பெருக்கு தொடராக வராது. ஆனா ஒரே எண்ணை பெருக்கினாலோ வகுத்தாலோ என்ன ஆகும்? பெருக்கு தொடரா வரும். ஓகேவா? கூட்டலுக்கு ரெண்டு கண்டிஷன் வரும், சரியா? பெருக்கு தொடருக்கு ரெண்டு கண்டிஷன் வரும். கூட்டினாலோ கழித்தாலோ சரி, கூட்டு தொடருக்கு அது ரெண்டு கண்டிஷன் வரும். கூட்டினாலோ கழித்தாலோ கூட்டு தொடர் தான். அதே மாதிரி கூட்டு தொடரில் ஒரே நம்பரை பெருக்கினாலோ வகுத்தாலோ கூட்டு தொடர் தான். ஆனா பெருக்கு தொடரில் கூட்டினாலோ கழித்தாலோ பெருக்கு தொடர் வராது. ஆனால் பெருக்கு தொடரில் பெருக்கினாலோ வகுத்தாலோ பெருக்கு தொடராக அமையும். ஓகேவா? ஓகே. அடுத்து பாருங்களேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கண்டிஷன் இருக்கு. ஸோ கூட்டு தொடரின் நிபந்தனை என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கூட்டு தொடர் நிபந்தனை என்னன்னா two B equal to A plus B. அது என்ன சார் நிபந்தனை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த எந்த மூணு நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த மூணு நம்பர் நான் எடுத்துக்கிறேன். இது கூட்டு தொடர் தானே, இதுல ஒரு மூணு நம்பர் எடுத்துக்கிறேன். இது ஏ, இது பி, இது சி அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ அதில் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்களேன், ஈக்குவலா வரும். பாருங்க, இங்க பி வந்தனால ஆறு, அப்ப ரெண்டு பியா, அப்ப ரெண்டு இன்ட்டு ஆறு அளவு பன்னிரெண்டு ஈக்குவல் டு. ஓகேவா? அடுத்து ஏ பிளஸ் சி, ஏ அளவு நாலு, நாலு பிளஸ் எட்டு அளவு பன்னிரெண்டு. புரிஞ்சுதா? கிளியரா புரிஞ்சுதா? அதாவது ஒரு கூட்டுத்தொடர்ல எந்த மூணு நம்பர் நம்ம எடுத்தாலும் அது நடுவுல என்ன ரெண்டால பெருக்கிறதையும் ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டி வர்றது ஈக்குவலாக இருக்கும். அப்ப கூட்டுத்தொடர் நிபந்தனை என்ன? Two B equal to A plus C. இதுக்கு பெருக்கு தொடருக்கும் நிபந்தனை இருக்கு. என்ன சார் அப்படின்னா B square equal to A B. இப்போ பாருங்க, எந்த ரெண்டு எந்த மூணு நம்பர் எடுத்துக்கோங்க. நான் இந்த மூணு நம்பர் நான் எடுக்கிறேன். ஓகேவா? இது ஏ, இது பி, இது சி. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, இந்த பின்றது நாலு, அப்ப பி ஸ்கொயர் அளவு நாலு ஸ்கொயர் அளவு பதினாறு equal to A into B. A அளவு ரெண்டு, பி சரி ஏ இன்ட்டு சி வரணும். சரியா? தப்பா போட்டேன், இங்க சி மாத்திக்கோங்க. ஓகேவா? அதை மட்டும் மாத்திக்கோங்க, நான் தப்பா போட்டுட்டேன். ஓகேவா? சரி, ஓகே. இது ஏசி, இது ஏ ஏ பிளஸ் சி, இது ஏ இன்ட்டு சி. அப்ப ஏ பாருங்க ரெண்டு சி பாருங்க எட்டு. கிளியரா? அப்ப ரெண்டு இன்ட்டு எட்டு அளவு பதினாறுன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப கூட்டுத்தொடர் நிபந்தனை என்ன? Two B equal to A plus C. பெருக்கு தொடர் நிபந்தனை என்ன? B square equal to A into C. கிளியரா? ஓகே. அடுத்து பார்த்தோன்னா பிபோனசி தொடர்னு தெரியும். சரியா? பிபோனசி தொடர்ல ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. பிபோனசி தொடரில் உள்ள ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் எதன் மடங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, பிபோனசி தொடர்ல ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் இரண்டின் மடங்காக இருக்கும். பாருங்களேன், இது பாருங்க ஒன்னு ரெண்டு, இது மூணாவது உறுப்பு. அடுத்து ஒன்னு ரெண்டு மூணாவது உறுப்பு, ஒன்னு ரெண்டு மூணாவது உறுப்பு. பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு மூணாவது உறுப்பு எப்படி இருக்கு? ரெண்டின் மடங்கா இருக்கும். அதாவது ரெண்டால் வகுப்படுற மாதிரி இருக்கும். கிளியரா புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, மாறிலி கூட்டுத்தொடர். அது என்ன சார் மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க. மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னா ஒரே நம்பர் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது மாறாம என்ன தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? மாறாம தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். அப்ப பாருங்க, இதுல மாறிலி கூட்டுத்தொடர், மாறிலி பெருக்கு தொடர் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க. மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னா பாருங்களேன், இங்க இருந்து இங்க எவ்வளவு கூடி இருக்கு? கூட்டுத்தொடர்னு பாருங்க, இதோட டிஃபரன்ஸ் ஜீரோ கூடி இருக்கு. இங்க இருந்து இங்க ஜீரோ கூடி இருக்கு. இங்க இருந்து என்னது ஜீரோ கூடி இருக்கு. கிளியரா? இதே இதை மாறிலி பெருக்கு தொடர்னு சொல்லலாம். பெருக்கு தொடர்னா என்ன? ஒரே நம்பர் பெருக்கிக்கிட்டே போகணும். பாருங்களேன், பாருங்க, இங்க இருந்து இங்க ஒன்னால பெருக்கிருக்காங்க, இங்க இருந்து இங்க ஒன்னால பெருக்கிருக்காங்க, இங்க இருந்து ஒன்னு ஒன்னால பெருக்கிருக்காங்க. அப்போ இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மாறிலி கூட்டுத்தொடரின் பொது வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப மாறிலி கூட்டுத்தொடரின் பொது வித்தியாசம் என்ன? எதை கூட்டிட்டே போறாங்க? ஜீரோவை கூட்டிட்டே போறாங்க. ஓகேவா? இதே இது மாறிலி பெருக்கு தொடரின் பொது வித்தியாசம் என்னன்னு கேட்பாங்க. மாறிலி பெருக்கு தொடரின் பொது வித்தியாசம் என்ன? எதை பெருக்கிட்டே போறாங்க? ஒன்னை பெருக்கிட்டே போறாங்க. கிளியரா? மாறிலி கூட்டுத்தொடரின் பொது வித்தியாசம் ஜீரோ, மாறிலி பெருக்கு தொடரின் பொது விகிதம் ஒன்று. இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து பூஜ்ஜிய மாறிலி தொடர். பூஜ்ஜிய மாறிலி தொடர்னா என்ன சார் அப்படின்னா எல்லாமே பூஜ்ஜியமா இருக்கும். அதுதான் என்னது பூஜ்ஜிய மாறிலி தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியரா? சோ இந்த நாலு தொடருக்கோட டெஃபினிஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா இது தியரியை கேட்பாங்க, தியரி கொஸ்டின்ஸ்ல பார்த்துக்கோங்க. நான் சொன்ன தியரியெல்லாம் நம்ம ரெகுலராக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மேக்ஸ்ன்றது கஷ்டம்லாம் கிடையாது, தொடர்ந்து மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஏழு நாளாக நம்ம மேக்ஸை கம்ப்ளீட்டாக தூக்கி போட்டு போயிடலாம். ஏழு நாள் போதுங்க, ஏழு நாளாக ஷியராக தூக்கிட்டு போயிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு ஃபார்முலாவோ ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு ஷார்ட்கட்டை போட்டால் தான் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அது கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். நம்ம ஒரே ஷார்ட்கட் தெரிஞ்சா போதும், ஒரு டாப்பிக்கை முழுமையாகவே நம்ம தூக்கிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் என்னோட வீடியோவில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே என்னோட ப்ரீவியஸ் வீடியோ வீடியோஸோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் மேக்ஸில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாணவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்க. நாளை இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். Thank you so much.